திரு உதயணன் அவர்களின் பாண்டிய முரசு. ஆலோசனை அறையை விட்டு நேரே அந்தப்புரத்திற்குச் சென்று பெரிய மாளிகையை அடைந்ததும் அவனுக்காக காத்திருந்த அவனது அன்னையின் முகம் நீர் தெளிக்கப்பட்ட மலர்ச்சரம் போல் தெம்பு அடைந்தது. வா மகனே, முருகப்பெருமானின் விழாவெல்லாம் நன்றாக நடந்ததா? இறைவனின் திருவிழாவுக்கு கூட செல்ல முடியாத துர்பாகியசாலி ஆகிவிட்டேனே என்ற வார்த்தைகளை கொட்டியதும் மன்னன் புன்னகையை உதிர்த்தான். யாரம்மா அப்படி சொன்னது? இந்த பாண்டிய மண்டலத்தில் சாம்ராஜ்யபதியை பெற்றிருக்கும் தாங்கள் எப்படி துர்பாகியவதியாக இருக்க முடியும் என்று கேட்கவும் செய்தான். அன்னை அவனை வினோதமாக பார்த்தார். இதென்ன மகனே, நீயா இப்படி பேசுவது? உன்னை நீயே பாராட்டிக் கொள்வதா? இந்த குணம் எப்படி வந்தது உனக்கு? பாண்டிய மரபிலே இல்லாத தற்புகழ்ச்சியை எங்கு கற்றாய் என்று கேட்டார். தவறாக புரிந்து கொண்டு விட்டீர்கள் அம்மா. நான் முடிசூடி பல திங்கள்கள் ஓடிவிட்டன. ஆனால் இன்று வரை இந்த முடிக்காகவோ அரியணைக்காகவோ நான் பெருமைப்பட்டு கொண்டதே இல்லை. பரம ஆனந்தப்பட்டு கூத்தாடவும் இல்லை. ஏதோ மரபு வழி பணி என்று மட்டும்தான் எண்ணியிருந்தேன். இன்று அதெல்லாம் தவறு என்று புரிந்து கொண்டேன். உங்களுக்கு தெரியுமா, போர் என்ற பேச்சு வந்து ஒரு பொழுது கூட சாயவில்லை. கட்டளைகளை பிறப்பிக்க வாயை கூட நான் திறக்கவில்லை. அதற்குள் கோட்டை எப்படி மாறிவிட்டது தெரியுமா? தளபதிகளும் படைகளுமாகச் சேர்ந்து இந்த கணமே போரை சந்திக்க ஆயத்தமாகிவிட்டார்கள். நான் எள்ளென்று சொல்லவில்லை. அதிகாரிகளோ என்னையுடனேயே வந்து நிற்கிறார்கள். என் தந்தையைப் போல் மதிக்கும் என் குருநாதரையும் அறிவுச் சுடர்களான புலவர் பெருமக்களையும் என் பொருட்டு நகரெங்கும் வீரப்பாலூட்டுகிறார்கள். என் கண்களை விட அரிய குடிகளோ ஆகா, எந்த விதமான தியாகத்திற்கும் அவர்கள் தயாராகிவிட்டார்கள். இப்படிப்பட்ட அரும் செல்வங்களை பெற்ற நான் பாக்கியசாலிதானே. என்னை பெற்ற தாங்கள் என்னை விட பெரிய பாக்கியசாலி அல்லவா? இவற்றில் தற்புகழ்ச்சி எங்கிருந்தம்மா வருகிறது? மன்னனின் ஆவேச மொழிகள் அந்த மூதாட்டியின் கண்களை பணிய வைக்கின்றன. உண்மைதான் குழந்தாய், என்னை விட பாக்கியசாலி வேறு யார் இருக்க முடியும்? உன் பாட்டனாரைப் போல் பெரும் பராக்கிரமசாலியாய் மாபெரும் நீதிமானாய் வந்த உன் அருமை தந்தை அகால மரணமடைந்த போது ஆண்டவன் எனக்கு அநீதி இழைத்து விட்டதாக கருதினேன். ஆனால் அதே ஆண்டவன் உன்னைத்தான் எனக்கு அழைத்தான். இந்த பாக்கியத்திற்கு கடவுளின் அருளும் அன்னை மீனாட்சியின் அருளும் எனக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்று நெகிழ்ந்து போய் கூறியவுடன் அவர், இதென்ன மகனே, திடீரென்று போர் செய்தியை சொல்லுகின்றாய், உண்மைதானா? அமைதியின் உறைவிடமான இந்த மதுரை மாநகர் அமர்க்களப்படப் போகிறதா? அந்த வெள்ளம் பாய்ந்தோடும் கூடல் மாநகரில் அருள் வெள்ளத்தை தவிர குருதி வெள்ளமும் ஓடப்போகின்றதா என்று கேட்டார். இதென்ன தாயே இப்படி கேட்கிறீர்கள்? ராஜ்யம் என்று இருந்தால் போரும் பகையும் இருப்பது இயல்புதானே என்றான். இயல்பை நல்ல கேள்வி கேட்கவில்லை குழந்தாய்.
அமைதியின் விளைவிடமாக விளங்கி வந்ததல்லவா இந்த மாநகர்? உன் பாட்டனாரும் சரி, அதற்கு உன் முப்பாட்டனார்களும் சரி, இங்கிருந்து போய் போரில் ஈடுபட்டார்களே தவிர படை என்பது என்றும் யாரும் இங்கு நெருங்கியதில்லையே. அப்படி இருக்க இந்த பகைவன் எப்படி உண்டானான்? இப்பொழுது யாருக்கு இவ்வளவு துணிவு வந்திருக்கிறது என்றாள். உண்டாகியிருப்பது பகை அல்ல தாயே, பேதமை வருகின்றவன் பகைவன் அல்ல தாயே, சதிகாரன். அவன் காட்ட இருப்பதும் துணிச்சல் அல்ல தாயே, முட்டாள்தனம். படை என்கின்ற பேரில் போர் என்ற பேரிலும் அமைதிக்கு ஊறு விளைவிக்கப்பட்டிருக்கின்றது. கருவூர் சேரன் யானை கண் செய்தான் அவன். பேர் எதுவாயிருந்தாலும் விளைவு ஒன்றுதானே குழந்தாய். இல்லையம்மா, போர் என்று எதை வேண்டுமானாலும் சொல்லிவிட முடியாது. பகைப்பதும் படையெடுப்பதும் கூட கௌரவமான காரியங்கள் தாம். இதை மறந்து போர் தொடுப்பவன் சரித்திரத்தில் பாராட்டப்பட மாட்டான். பாராட்டு யாருக்கு கிடைக்கும்? ஆனால் மனநிலை எனக்கு புரியாமல் இல்லை. இருப்பினும் நன்றாக நானாக போரை அழைக்கவில்லையே. அதுவாக வலுவில் வருகின்ற பொழுது நான் வாளை எடுக்காமல் இருக்க முடியுமா? போரை விட்டுவிட முடியுமா? வெற்றிவேல் செழியர் என்ற பெயரில் வெற்றியை கொண்ட அருமை தந்தையாருக்கு பிறந்த நான் வாளை போட்டுவிட்டு கோழையாக நிற்க முடியுமா? விடுவிடுவென்று கேட்டான் நெடுஞ்செழியன். பாண்டியர் குலம் விளங்க வந்த குலவிளக்கான உன்னை வாளை தொடாமல் இருக்கும்படி உன் தாய் எப்படி சொல்லுவாள்? உன்னை கோழையாக நிற்கும்படி யார்தான் சொல்ல முடியும்? நான் சொல்வதும் வேதனைப்படுவதும் உன் வீரத்தை பற்றியோ அல்லது அதை பற்றிய சந்தேகத்தினாலோ அல்ல குழந்தாய். அமைதி நிலவிய மாநகரில் அப்பாவி மக்கள் குருதி ஓட வேண்டி வந்திருக்கின்ற அவலத்தை தான் சொல்லுகின்றேன். அம்மா, இந்த போரில் பாண்டியர் குல கௌரவத்தை மட்டுமல்ல, முடிந்தவரை இங்குள்ள அருமை மக்களின் உயிரையும் காக்கத்தான் போகின்றேன். மன்னனுக்கு இருக்க வேண்டிய மனம் அது கடமை. அதையும் மீறி அவலம் உண்டாகுமானால் அது என்னுடைய உயிர் போன பின்புதான். மக்களின் உயிர் காக்க சேர மன்னனிடம் நீ கேட்டுக்கொள்ளக்கூடாதா? போர் வேண்டாம் என்றா தூதனுப்பச் சொல்லுகிறீர்கள்? அதாவது மகனே, அம்மா, உடல் கொழுத்து புறப்பட்டிருக்கும் யானையை தட்டி கொடுத்து தடுத்த முடியும். என்னிடம் ஏதாவது கோரிக்கை விடுத்து அதை நான் ஏற்க மறுத்ததாலா இறைவன் இன்று அவன் என் மீது படையெடுத்து வருகின்றான்? அப்படி இல்லை தாயே, எதையும் அவன் கேட்கவில்லை. மாறாக கோரிக்கையேற்று கிடப்பதாக எண்ணி நம்மை கபலீகரம் செய்ய வருகின்றான். அவனிடம் போர்க்கைகளை உயர்த்துவது போலத்தான் மக்களை பற்றி வேதனைப்படுகின்றீர்களே, இந்த வேதனை அந்த சேரனுக்கு ஏன் இல்லை? போரிடுதல் அப்பாவி மக்கள் பலியிடப்படுவார்கள் என்கின்ற உண்மை அவனுக்கு மட்டும் தெரியாதா என்ன? படை புயல் வீசினால் மக்களின் குருதி வெள்ளம் உருவாகும் என்பது யாருக்கும் புரியக்கூடிய விஷயம்தானே. சேரனுக்கு ஏன் புரியவில்லை?
மக்களை விட, அவர்கள் சிந்தும் குருதியை விட பெரிதாக ஏதோ எதிர்பார்க்கின்றான் போலிருக்கிறது சேரன். போரின் உண்மை காரணம் இன்னும் தெளிவாகவில்லை. தெரிந்தாலும் இனி போரை தடுக்க முடியாது. ஆகவே தங்களை மிகவும் வேண்டிக் கொள்ளுகின்றேன். போரை மட்டும் நிறுத்தும்படி என்னிடம் கேட்டு விடாதீர்கள். ஆகா, விதியின் வழியை யார் மாற்ற முடியும்? மக்களை அந்த மீனாட்சிதான் காப்பாற்ற வேண்டும் என்றாள் அவன் அன்னை. அம்மா, அனைத்திற்கும் ஆதி மீனாட்சி தாய்தான். அவளின்றி நான் இல்லை, நாடில்லை, அகிலமே இல்லை. வரப்போகும் போர் என் கன்னி போர். அதில் வெற்றி அவள் அருளன்றி வேறில்லை. இன்றிரவு மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்று வருகின்றேன் தாயே என்றான் நெடுஞ்செழியன். நல்லது குழந்தாய், ஆலயத்திற்கு சென்றுவிட்டு என்னிடம் வா. போர் நிச்சயமாகிவிட்ட நிலையில் உன்னிடம் முடிக்க வேண்டிய கடமை ஒன்று இருக்கின்றது என்றாள் அன்னை. அருளாட்சியாய் அரசாட்சி புரிந்து அந்த அருளுக்கும் ஆதி மூலமான திருவாகிய தெய்வத்தினை ஒருபோதும் ஒதுக்க விரும்பாதவனான பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் அன்னையை சந்தித்த பின் சிரம பரிகாரங்களை விரைவிலேயே முடித்துக்கொண்டு அன்னை மீனாட்சியை தரிசிக்கும் பொருட்டு தேர் ஏறி புறப்படுகின்றான். அரசனின் வருகை தற்பொழுது நகரம் முழுவதும் தெரிந்துவிட்டபடியால் மக்கள் அங்கங்கே கூடி மன்னனுக்கு கைகளை ஆட்டி தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறார்கள். அதே சமயம் தங்கள் இல்லங்களை விட்டு வெளியே வந்து சாரி தங்கள் இல்லங்களை விட்டு வெளியே வந்து முகமலர்ச்சியை காட்டி தங்கள் அன்பையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். மன்னன் ஓரிரு இடங்களில் தேரை நிறுத்தி மக்களை அழைக்கின்றான். போர் வரப்போகிறது, நீங்களெல்லாம் இதற்காக கவலைப்படுகிறீர்களா என்று கேட்டான். தாங்கள் மன்னராய் விளங்கும் வரை எங்களுக்கு எது குறித்தும் கவலை இல்லை என்றனர் மக்கள். பகைவன் கோட்டைக்குள் புகுந்துவிட்டால் என்ன செய்வீர்கள், அச்சமடைவீர்களா என்று வேறு சிலரை கேட்ட பொழுது, அச்சம் என்பதையே அறியாதவர்கள்தானே பாண்டியர்கள். பகைவன் எப்படி கோட்டைக்குள் நுழைய முடியும்? அப்படியே நுழைந்தால் நாங்கள் என்ன உலக்கை குத்தி கொண்டா இருப்போம்? அவற்றையே ஆயுதமாக்கி போரிடுவோம். பிரபு, எங்களை பற்றிய கவலை தங்களுக்கு வேண்டாம் என்று பதிலளித்தார்கள். விசாரித்த இடங்களிலெல்லாம் இத்தகைய பதில்களே வந்ததை கேட்ட மன்னன் பெரும் திருப்தி அடைந்தார். மாலை நேரம் முகிழ்ந்து இரவு பொழுது தலை காட்டத் தொடங்கி இருந்ததால் வீதி தூண்களில் ஆங்காங்கே பூக்கள் பூத்தது போல விளக்குகள் ஏற்றப்படலாயின. தேவையான எண்ணெய் பெரும் கொப்பரைகள் நிறைய காளை பூட்டிய பார வண்டிகளில் இங்கும் அங்குமாக சென்று கொண்டிருந்தன. போர் அறிவிப்பை முன்னிட்டு நகரம் ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதனால் வீதிகள் நிர்மலமாக இருந்தன. சாதாரணமாக கலகலப்பாக காணப்படும் அங்காடி பகுதிகள் கதிரவன் மேற்கே சாய்ந்த பொழுதே மூடப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டு விட்டதால் தற்பொழுது அங்கெல்லாம் மயான அமைதி நிலவியது. அலங்கார் அவையத்தார் அறிந்த அந்த தெருக்களில் கூட, அமைச்சர்கள் இருந்த தெருக்களிலும் கூட வழக்கமாக நிலவும் ஆரவாரம் எதுவும் இல்லை. சம்பந்தப்பட்டவர்கள் தத்தம் இல்லங்களுக்குள்ளேயே கூடி ஆலோசனையில் இறங்கியிருந்தனர். அதனால் வீதியிலும் அமைதி நிலவியது. சமண பௌத்த பள்ளிகளில் சாயங்கால பூஜைகள் ஏற்கனவே முடிந்துவிட்டிருந்தன. அந்தணர்களின் பள்ளி மட்டும் எந்த நேரமும் இயங்கும் திருமறை பள்ளி என்பதனால் தற்போதும் வேத பாராயணங்கள் ஒலித்துக் கொண்டிருந்தன. அந்த ஒலிகள் காற்றில் கலந்து தெய்வ கானமாக மெல்லிய கரத்தில் நகரெங்கும் முழங்கி வந்திருந்தது. கூடல் நகருக்கு தெய்வம் பாதுகாப்பு அளிப்பது போல் இருந்தது அது. அங்காடிகளில் வியாபாரம் முடிந்துவிட்டாலும் கூட கற்பூரம் எரிந்த இடம் மணப்பது என்பது போல மலர்களை குவித்துவிட்ட இடங்களெல்லாம் இப்பொழுது மணந்து கொண்டிருந்தன. ராஜ விசுவாசிகளைப் போல் வணிகர் தெருவை அடுத்திருந்த பரத்தையர் தெருவில் வழக்கமாக எழும் வளையல் ஒலிகளும் மங்கையர்களின் சிரிப்பு ஒலிகளும் இல்லை. மாறாக அவை ஏன் எழவில்லை என்பதை விளக்குவது போல போர்க்கால நெருக்கடிக்கு பின் பின்னிசை இசைப்பது போல யாழ் இசையானது அங்கு ஒலித்து கொண்டிருந்தது. அரண்மனையிலிருந்து ஆலயம் செல்லும் பொழுது இப்படி அனைத்து பகுதியிலும் உலா செல்வது மன்னனுக்கும் அவனது தேருக்கும் வாடிக்கை என்பதால் தற்பொழுதும் அவ்வாறே சென்றது. இப்படி உலா வரும் வேளைகளில் மன்னன் எந்த பகுதியையாவது விட்டுவிட்டால் அவற்றைச் சேர்ந்தவர்கள் மறுநாளே அவன் முன் வந்து நின்று வராது போவதற்கு என்ன காரணம் என்று அன்பாக கணை தொடுப்பது அங்கே ஒரு வாடிக்கை என்பதால் மன்னன் அனைத்து பகுதியிலும் விட்டுவிடாமல் தேரில் கடந்தான். முடிவில் ஆலயமணி அவனை வரவேற்றது. பாண்டியன் நெடுஞ்செழியனின் காலத்தில் மதுரை மீனாட்சியம்மன் ஆலயமானது இப்போது இருப்பது போல் இல்லை, இவ்வளவு பெரிதாகவும் இல்லை. அம்மனுக்கே தனியான ஆலயமும் இருக்கவில்லை. சொக்கநாதருக்கும் சேர்த்தே ஒரே ஆலயமாகத்தான் இருந்தது. ஆனாலும் மன்னனின் நேரடி கண்காணிப்பில் இருந்த காரணத்தால் அரண்மனை போன்ற சீரும் சிறப்புமாக பராமரிக்கப்பட்டிருந்தது. மன்னனின் வரவு முன்கூட்டியே சொல்லப்பட்டிருந்ததால் அம்மனுக்கு பிரத்யேக பூசைகள் செய்யப்பட்டிருந்தன. வைகை ஆற்றின் நீரை ஆலயத்தின் பிரதான பரிவாரமான அலங்கார யானையின் மீது பொற்குடத்தில் கொண்டு வந்து அபிஷேகம் செய்யப்பட்டது. பாண்டிய மன்னர்கள் இந்த ஆலயத்திற்கென்று வழங்கியிருந்த நவரத்தின அணிகலன்கள், பாண்டிய பேரரசு உவந்து அளித்திருந்த திருவாபரணங்கள், அங்காடி பெருவணிகர்கள் நிபந்தமாக கொடுத்திருந்த மலர் மாலைகள் அம்மனுக்கு சாத்தப்பட்டு தெய்வ அழகிற்கு ஒரு பூரணத்துவத்தை அது கொடுத்திருந்தது. மதுரை மாநகருக்கு புகழ் சேர்ந்ததா அதுவே பிரித்து சொல்ல முடியாது. நீ இன்றி நான் இல்லை என்பது போல் ஆலயமும் பெருநகரும் இருந்தது. மன்னனும் மக்களும் இரண்டையுமே இரண்டு கண்களாக பாவித்தார்கள். அந்த அங்கீகரிப்பு போலவே மன்னனின் அன்பும் அம்பிகையின் அருளும் அங்கு குறைவின்றி இருந்தது.
பழங்காலத்தில் சக்தி, வீரியம் ஆகியவற்றுக்கு அடையாளமாக மீனை கருதினார்கள். செழிப்பிற்குரிய அடையாளம் என்று நினைத்தார்கள். நாடு செழிப்படைய கங்கையும் நண்டு மீன் ஆகியவற்றையும் வையை ஆற்று நீரை விட்டு விளைக பொழிக என மக்கள் கூவியதாக பரிபாடல் கூறுகின்றது. இந்த மீன்கள் தம் கண் பார்வையால் சினைகளை பொறிக்கச் செய்து வெளிப்பட வைத்து பாதுகாக்கக்கூடியது என்பது போல தன் அருள் பார்வையால் ஆதரவை வெளிப்படுத்தி மக்களை பாதுகாக்கும் காரணத்தால் ஆலயத்தில் குடிகொண்ட அம்மனையும் மீனுடன் சம்பந்தப்படுத்தி மீனாட்சி என்று அழைத்தனர். இப்படி மீனைப் போல் பாதுகாப்பு செய்து அருளாட்சி புரியும் மீனாட்சியின் திருவிக்கிரகத்திற்கு முன் ஒரு நிலைப்பட்ட மனதுடன் ஒன்றிப்போய் நின்றான் மன்னன். நின்று தொழுது கொண்டிருந்தான். தாயே, அனைவருக்கும் தாயானவளே, மதுரை மாநகரின் தனிச்சிறப்பே, அருள் கலசமே, உன்னை நம்பி வணங்கி வாழும் பாண்டிய மண்ணிற்கு நெருங்கியுள்ள ஆபத்தை காக்க நீதான் வழிகாட்ட வேண்டும். நீ இருக்கும் இடம் வெற்றி நிலைக்கும் இடம், நீ காணும் இடம் வெற்றி கிடைக்கும் இடம் என்கின்ற சிறப்பை சரித்திரமாக்க வேண்டும் தாயே. வீணாக வந்துவிட்ட வினையை வாளால் அறுக்க வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டதற்கு இந்த மன்னனை மன்னித்து விடு என்று கேட்டுக்கொண்டது அவனது மனம். அதை அடுத்து மறையவர்களும் கூலியர்களும் தூபதீப நைவேத்தியங்களை செய்து முடித்தனர். மங்கள பிரசாதங்களை வழங்கினர். மன்னனின் கரத்திலும் வெற்றி காப்பு கட்டப்பட்டது. அந்த அளவில் மன நிறைவு பெற்றவனாக கருவறையை விட்டு வந்த மன்னன் திருச்சுற்றுக்கு வந்தான். அதுவரை அவனது அசைவு ஒவ்வொன்றையும் கவனித்து வந்த பெண் உருவம் ஒன்று ஆலய இருளுக்குள்ளே நகர்ந்து மன்னனை பின்தொடர்ந்து திருச்சுற்றுக்கு வந்த மன்னன் அந்தணர்களும் கூலியர்களும் சூழ நடந்தான். மேற்புறச் சுற்றுக்கு வந்த பொழுது அந்த எதிர்பாராத சம்பவம் நடந்துவிட்டது. அவனை தொடர்ந்து வந்த பெண் உருவம் தன் கையிலிருந்த வில்லில் நாணை ஏற்றியது. மன்னனின் மார்பை நோக்கி எய்யவும் செய்தது. அதை அடுத்து சில வினாடிகளில் ஐயோ என்கின்ற ஓலம் மிக பயங்கரமாக எதிரொலித்தது திருச்சுற்றின் சுவர்களின் உள்ளே. Thanks for வாட்சிங். Please subscribe.